அதை பார்க்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுவும் இது ரொம்ப க்ளோஸ் டு த ஃபேமிலி இல்லையா ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவா வரான்னு நினைக்கும் ரொம்ப ப்ரௌடாவும் ஹாப்பியாகவும் இருக்கு படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது நல்லா நடிச்சிருக்கேன் இன்னும் அழுதெல்லாம் நடிச்சிருக்கேன் அப்படிங்கும் போது ரொம்ப ஐ மீன் அது பார்க்கும் போதே ஃபீல் ஸோ குட் நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது அண்ட் ஒன்ஸ் அகென் அருளானந்த் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் எவ்ரிதிங் சார் ஜோ டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும் போது எங்க எல்லாருக்குமே நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான் சார் இந்த படம் எங்கள் எல்லாேருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம் அதை முழுசாக நம்பினாரு இப்போ அந்த படத்துலேருந்து அது ஒவ்வொருத்தர் என்னென்ன பண்ணுறாங்கன்றது அந்தந்த படத்தில் தெரிஞ்சால் போதும் எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்கள் கொடுத்தது அருளானது சார் கொடுத்தது ஸோ அந்த நன்றி என்றைக்குமே இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகெயின் சார் ஸோ எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றதான் நாங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தது ஸோ கோழி பண்ணை துறைக்கு அதே ஆரம்ப காலத்தில் தமிழ் இந்த ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் டே அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுலேருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க ஆனால் தான் கரெக்டாக செய்யறது அருளானந்த் சார் தான் ஸோ அவர் அந்த படத்தில் என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது ஆக்சுவலாக நான் இன்னும் பார்க்கல சார் கண்டிப்பாக நல்லா வந்திருக்கோம் அப்படின்றது தெரியுது ஸோ பார்த்ததில் அந்த பொன்னானப்பட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலி ஹிட் பண்ணுது ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும்னு நான் நம்புறேன் ராமசாமி சார் மண்மனம் மாறாம அந்த மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட நம்மளோட மனசுக்கு நேராக கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டர்ல மிக முக்கியமான டேரக்டர் ராமசாமி சார் அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் அவர் நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பாக்குறதுக்கு நாங்கள்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ ஜோ எப்படி எல்லார்ட்டையும் கொண்டு போய் ரொம்ப அழகாக சேர்த்திங்களோ ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம் பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்துனது ப்ரெசன்ட் மீடியா தான் ஸோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்கள் தருவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம் அதுக்கு முன்னதாகவே ஒரு நன்றி பே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து ஓகே அண்ட் ஏகன் ஆல் த வெரி பெஸ்ட் பிரகிடா சத்யா யோகி பாபு அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகெயின் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ட் சக்தி அண்ணன் என்ன தொடர் படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பாக போய் சேர்ந்துடும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு இந்த படத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான் நன்றி ஒன்ஸ் அகெயின் ஆல் தி பெஸ்ட் ப்ரொடியூசர் மேத்யூ அவர்களுக்கு நன்றி ஸோ அவர் அவர் ஹீரோவாக அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு போன ஜோ படத்தோட ப்ரெஸ் மீட்டில் பார்த்துட்டிங்கன்னா அவர் வேறு மாதிரி இருந்தார் இப்போ என்னடா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு

இந்த படம் எங்களுக்கு எங்க ப்ரொடக்ஷன் படத்தை மீறி எப்படி சொல்றது சீனு ராமசாமி சார் மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து கொட்டுவாங்கன்னா அது கரெக்டா இருக்குங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம் சார் ரொம்ப எங்களுக்கு எப்படி சொல்றது அஹ் விஷய சினிமா நீங்க ஒரு படம் பண்ணணுன்னா ஒரு ஐம்பதுலேருந்து இருந்து நூறு பேர்த்த கதை சொல்லணும் சார் அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க அந்த கதை நான் எனக்கு ஒரு கதை புடிச்சிருக்கு அது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் பாருங்கன்னு சொல்லி அதை சீனு ராமசாமி சார்ட்ட தடவை ஆஹ் எங்க பசங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க அவங்கள்டே சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சார் கொஞ்சம் கூட அதை பத்தி எல்லாம் யோசிக்காம நாங்களாம் ஒரு ஆளா எங்க கிட்ட எல்லாம் வந்து இந்த கதையிட்ட சொன்னாங்க அப்ப இருந்து சீனம் சட்டெல்லாம் அம்மா கதை கேக்குறதாங்கிற மாதிரி பயந்துட்டு உட்காந்துருந்தோம் பட் சார் சொல்ல ஆரம்பிச்சு அந்த கதைக்குள்ள